வரி என்றால் இனிக்குது, நிதி என்றால் கசக்குதா?
வரி என்றால் நீதி
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, தமிழர் நாங்கள் இந்தியர் இல்லையா?
நாங்கள் இந்தியர் இல்லையா? கேடு கேடு, பாரதிய ஜனதா நாட்டுக்கு கேடு,
கேடு கேடு, பாரதிய ஜனதா நாட்டுக்கே கேடு, கேடு கேடு, பாரதிய ஜனதா நாட்டுக்கே கேடு.
கேடு, பாரதிய ஜனதா நாட்டுக்கு கேடு. பழி வாங்காதே, பழி வாங்காதே,
பழி வாங்காதே, பழி வாங்காதே, தமிழ்நாட்டு மக்களை பழி வாங்காதே.
நாட்டு மக்களை வாங்காதே. ஒதுக்கீடு, ஒதுக்கீடு, நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு.
ஒதுக்கீடு, ஒதுக்கீடு, தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு.
வரி வாங்க தெரியுது, கொடுக்க தெரியாதா?
வரி வாங்க தெரியுது, நிதி கொடுக்க தெரியாதா?
கிண்டிய அல்வாவை தமிழ்நாட்டுக்கு கூட்டாதே.
நெல்லில் கிண்டிய அல்வாவை தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே.
வரி நாங்க கோடி கோடியா தருகிறோம்,
வரி வாங்க கோடி கோடியா கொடுக்கிறோம்,
நீங்கள் முட்டையாக தருகிறீர்களா?
இதை நீங்கள் முட்டையாக தருவீங்களா?
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், ஒன்றிய அரசை எதிர்த்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், ஒன்றிய அரசு எதிர்த்த ஆர்ப்பாட்டம்.
தமிழக முதல்வர் தளபதி, தமிழக முதல்வர் தளபதி, கழகத்தின் வருங்காலம் உதயநிதி, கழகத்தின் வருங்காலம் உதயநிதி. அடுத்ததாக இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமை தாங்கிக் ஏன் அந்த கடைசியில யாரும் போகக்கூடாது, நிக்கணும்.
யாரும் இந்த முடிய யாரும் போகாதீங்க, யாரும் போகக்கூடாது இல்லைங்க. அப்படியே நான் தலைமை எல்லாம் பார்த்து யாரும் போகக்கூடாது.
என்ன நிக்கிறீங்க, கிளம்பி போறீங்க? அடுத்ததாக
உங்களுக்கு வெயில் வருது வாயெல்லாம்
மத்திய மாவட்ட வடக்கு மாவட்ட தலைவர் நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்குகின்ற அண்ணன் வடக்கு மாவட்ட செயலாளர் காடுவெட்டி தியாகராஜன் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.
ஒரே ஆட்டம் முடியாது, ஆர்ப்பாட்டம் தான். ஒரே எல்லாம் போயிடுவாங்க நம்மாரு. மோடி அந்த அல்வாவை இங்க கொண்டு வந்து கொடுக்காதுங்கிறது ஆர்ப்பாட்டம். பத்து அஞ்சு வருஷமா ஏமாத்தி எல்லாத்தையும் மிரட்டிக்கிட்டு இருந்தாரு. இப்ப அந்த சந்திரபாபு நாயுடு அந்த பீகார் நிதிஷ்குமாரும் சேர்ந்து கொடுக்கவன் அவங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரம் கோடி அள்ளி கொடுக்கிறாரு. நம்ம தமிழ்நாட்டுக்கு முட்டை கொடுக்கிறாரு. அதை எழுத்துதான் நம்மளுக்கு ஆர்ப்பாட்டம். புரியுதா இல்லையா? அதே மாதிரி நம்ம நன்றி சொல்ல போனோம், நம்ம போற இடத்துல எல்லாம் மக்கள் நூறு நாள் வேலை எங்கன்னு கேட்கறாங்க. இங்க கிராமத்துக்கார தாய்மார்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க. நூறு நாளை கெடுக்கிறதே மோடி தான், நூறு நாளை கெடுக்கிறதே மோடி தான், நூறு நாளை கெடுக்கிறதே மோடி தான். அந்த பணமே தர மாட்டேங்கிறாரு. அதனால நம்ம அதுக்காக ஆர்ப்பாட்டம். அதே போல நம்ம தமிழக முதல்வர் தளபதியார் ஒவ்வொரு திட்டமும் கொண்டு வர்றதெல்லாம் உலகத்திலேயே இன்னைக்கு அதை பேஸ் பண்ணி அவங்களும் இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இந்த மோடி வந்து நான் தனித்தன்மையான ஆளு, நான் தான் பெரிய ராஜான்னு காட்டுறாரு. ஆனா நம்ம தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் வந்து ஒவ்வொரு பக்கமும் மகளிருக்காக ஹாஸ்டல் கட்டி வச்சிருக்காரு. அதை ஒட்டுக்கா போயிடுச்சு. அந்த ஹாஸ்டல்னு பட்ஜெட்ல விடுறான். இங்க என்னென்ன செய்யறோமோ அதை பட்ஜெட்ல விடுறான். நீ எக்காரணம் கண்டாலும் எட்டு தடவை நீங்க சிஎம் பிஎம் ஆகி வந்திருக்க, ஒரு சீட்டு கூட கொடுக்க உன்னால பிடிக்க முடியல. ஏன்னா அதே போல நம்ம அன்புமணி ராமதாஸ் வந்து சொல்றாரு, அதாவது எங்களுக்கு இருபத்தஞ்சு சீட்டு நீங்க கொடுத்தாதான் ஜெயிக்க வச்சாதான் உங்களுக்கு நிதி தருவாங்கிறாரு. ஆனா அவங்க அப்பா டாக்டர் ஐயா என்ன சொல்றாரு, இந்த பிஜேபி அரசு தமிழ்நாட்டை வஞ்சித்தது கண்டிக்கிறது உரியன்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு கேவலப்படுத்தி நம்ம ஆட்சி நல்ல பேர் வாங்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த பிஜேபி அரசு நடந்துகிட்டு இருக்குது. அதனால கோஷம்லாம் இல்ல, கண்டிச்சு அடுத்தது இதே போல நான் நம்ம நம்ம மலைக்கோட்டை மன்னவர் நகர்ப்புறத்துறை அமைச்சர் அவர்களிடம் சொன்னா, அண்ணே நூறு நாள் வேலை யாரு கொடுக்கறதுன்னே தெரியல, அந்த பிஜேபி தடுத்தலை இருக்கு நம்ம தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள் எல்லாம் திரட்டி மிகப்பெரிய உண்ணாவிரதத்தை நம்ம நடத்த போறோம். டெல்லியில நடத்துறோம். டெல்லியில நமது மகளிர் எல்லாம் கூட்டிட்டு போய் டெல்லியில நடத்துறோம். டெல்லியில அப்பதான் அவருக்கு புத்தி வரும். இதோட சாப்டர் குளோஸ். அவர் கூட்டணியில வச்சுக்கிட்டு இங்க வாயிலே வடை சுட பார்த்தாரு. இங்க எந்த வடையும் வேவல, இங்க பணியாரம் தான் வந்துச்சு, வடை வேவல. அதனால நீங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தளபதி என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும். தளபதி என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும். மக்கள் முதல்வர், தமிழ்நாட்டு முதல்வர் அவர்கள் இந்த தாய்க்குலத்திற்காக இன்றைக்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதே போல இளந்தலைவர் உதயநிதி ஸ்டாலின் வருங்காலம் அவர்கள் இன்றைக்கு எப்படி
எல்லாம் இருப்பா, முடிய போயிடும் கிளம்புறோம். தயவுசெய்து யாரும் போகாதீங்க.
நன்றி நன்றி சொல்லிடுறேன்.
வந்திருக்க கழக தோழர்கள் யாரும் போகாதீங்க.
வெயில் தாங்க முடியலங்க, வெயில் தாங்க முடியல, மழை பெய்யல, வெயில் தாங்க முடியல.
மோடிக்காக இந்த வெயில தாங்கி ஆகணும். மோடிக்காக தாங்கி.
வெயில் மோடி வைத்து நம்ம கடுமையா போராடுறோம். இப்ப எனக்கு வேத்தது மாதிரி கீழே எல்லாத்துக்கும் வேத்துக்கிட்டு தான் இருக்கு. அதனால வெறும் தண்ணி வருத ஒழிய பணம் வரல, நிதி வரல. அந்த நிதிக்காக தான் நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம் என்று கூறி இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நம்ம செய்ய வைத்த, இன்றைக்கு தமிழகம் அறிவிக்க வைத்த மக்கள் முதல்வர் தளபதியார் அவர்களுக்கும், நமது இளந்தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், நமது மலைக்கோட்டை மன்னவர் நகர்ப்புற துறை அமைச்சர் அவர்களுக்கும், இது கலந்து கொண்டு சிறப்பித்த நமது மத்திய மாவட்ட செயலாளர் மாவீரன் வைரமணி அவர்களுக்கும், கைதட்டுறியா அவர்களுக்கும், அதே போல இன்றைக்கு நகரத்தை எல்லாரும் ஆளுகின்ற நம்பர் நம்பர் டூ அன்பழகன் மேயர் அவர்களுக்கும், இந்த இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்த மணச்சநல்லூர் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பு சகோதரர் கதிரவன் அவர்களுக்கும், கதிரவன் ஒருத்தர் தான் கரும்பு சட்டை போட்டு வந்திருக்கார். அவர் தங்கச்சி அவர் தான் இன்னைக்கு கரும்பு சட்டை போட்டு வந்திருக்கார். அதே மாதிரி துறையூர் ஒன்றிய செயலாளர், துறையூர் நகர துறையூர் சட்டமன்ற உறுப்பினர் நமது ஸ்டாலின் குமார் அவர்களுக்கும், நமது ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் பழனியாண்டி அவர்களுக்கும், லால்குடி சட்டப்பேரவை உறுப்பினர் சவுந்தரபாண்டியன் அவர்களுக்கும் இந்த விழாவை சிறப்பாக இந்த பகுதியில் ஏற்பாடு செய்த பகுதி செயலாளர் மோகன்தாஸ் அவர்களுக்கு ஒரு சேர் போடுங்க. வரும்போது சொன்னாரு, ஏ நான் விடிய விடிய ஏற்பாடு பண்ண எனக்கு இடம் தரல அப்படின்னாரு. ஐயோ பெரிய சாமி ஓகே, நீ வந்ததை பாத்துக்க. அண்ணன் முன்னாள் எம்எல்ஏ அன்பு பெரியசாமி உள்ளிட்ட அனைவருக்கும், குறிப்பாக ஒன்றிய செயலாளர், பேரூர் செயலாளர், மற்ற செயலாளர், இதற்கு மேலாக காலையிலே நல்ல சூடா வந்த நமது தாய்க்குளம் போற்றும் மகளிர் அணி நம்ம மாவட்டத்தை வழியோடு மொழியோடு நடத்தி கொண்டிருக்கிறார் மகளிர் அணி தாய்மார்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். யாரு சொன்னையா சொன்னையா அவர் எதுக்கு சொல்றாரு தெரியுமா?
சொல்லியா சொல்லியா சார்.
மந்தையில இருந்து சவுண்ட் விட்டுட்டு இருந்தாரு, என்னை மறந்துட்டா ரங்கநாதனை மறந்துட்டேன். ராம்குமார் உஜ்ஜே ராம்குமார் அவர்களுக்கும் விடுபட்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஆ, இறுதியா நன்றி சொல்றதுக்கு முன்னாடி இந்த கடைசி அவருக்கு வந்து கோஷம் பண்ண தயவு செய்து எல்லாம் இருங்க, யாரும் போயிடாதீங்க. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
ஒன்றிய கண்டித்த ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
தமிழ்நாட்டை பொறுப்பதற்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை ஆர்ப்பாட்டம்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, தமிழ்நாட்டை ஏமாற்றாதே, தமிழ்நாட்டை ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே, தமிழ்நாட்டை ஏமாற்றாதே. நிதி எங்கே, நிதி எங்கே,
நிதி எங்கே, நிதி எங்கே,
எங்களுக்கான நிதி எங்கே,
எங்களுக்கான நிதி எங்கே,
நிதி எங்கே, நிதி எங்கே,
நிதி எங்கே, நிதி எங்கே,
எங்களுக்கான நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும், தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும், தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும், தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும். தடுக்காதே, தடுக்காதே,
தடுக்காதே, தடுக்காதே, தடுக்காதே, தடுக்காதே.
தடுக்காதே, தடுக்காதே, தமிழ்நாட்டு வளர்ச்சியை.
தடுக்காதே,
தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே,
தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே.
தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே.
இன்னும் வரல, இன்னும் வரல,
இன்னும் வரல, இன்னும் வரல, இன்னும் வரல, இன்னும் வரல.
இன்னும் வரல, இன்னும் வரல. பேரிடர் நிதி இன்னும் வரல, பேரிடர் நிதி இன்னும் வரல.
பேரிடர் நிதி இன்னும் வரல, பேரிடர் நிதி இன்னும் வரல.
காணவில்லை, காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை.
காணவில்லை, காணவில்லை.
மதுரையிலே ஏஎம்சி காணவில்லை,
மதுரை எய்ம்ஸை காணவில்லை,
மதுரையிலே ஏஎம்சி காணவில்லை, மதுரையிலே எய்ம்ஸ் காணவில்லை.
மதுரை எய்ம்ஸை காணவில்லை, மதுரை எய்ம்ஸ் காணவில்லை.
என்ன ஆச்சு, என்னாச்சு?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
மெட்ரோ நிதி என்னாச்சு?
மெட்ரோ ரயில் என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு, என்னாச்சு?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
மெட்ரோ நிதி என்னாச்சு?
மெட்ரோ நிதி என்ன ஆச்சு?
எங்க போச்சு, எங்க போச்சு, எங்க போச்சு, எங்க போச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு, எங்கே போச்சு, எங்கே போச்சு?
எங்க வரிப்பணமெல்லாம் எங்க போச்சு?
எங்க வரிப்பணமெல்லாம் எங்கே போச்சு?
எங்க போச்சு, எங்க போச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
எங்க வரிப்பணமெல்லாம் எங்க போச்சு?
எங்க வரிப்பணமெல்லாம் எங்கே போச்சு?
ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தமிழக மக்களை ஏமாற்றாதே, தமிழக மக்களை ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே, தமிழக மக்களை ஏமாற்றாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தமிழ்நாட்டை இனியும் வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை இனியும் வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை இனியும் வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை இனியும் வஞ்சிக்காதே.
வரி என்றால் இருக்கிறதா?
வரி என்றால் இனிக்குதா?
வரி என்றால் இருக்கிறதா?
வரி என்றால் இனிக்குதா?
நிதி என்றால் கசக்குதா?
நிதி என்றால் கசக்குதா?
நிதி என்றால் கசக்குதா?
நிதி என்றால் கசக்குதா?
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு.
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு.
தமிழர்கள் நாங்கள்
தமிழர்கள் நாங்கள் இந்தியர் இல்லையா?
இல்லையா?
இந்தியர்கள் இல்லையா?
தமிழர்கள் நாங்கள் இந்தியர்கள் இல்லையா?
தமிழர்கள் நாங்கள் இந்தியர் இல்லையா?
கேடு, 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 கேடு.
கேடு, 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 கேடு.
பாஜக நாட்டுக்கே கேடு.
பாஜக நாட்டுக்கே கேடு.
பாஜக.